சென்னைக்கு வருகை நன்றிண்ணா.
கதை மட்டும் கதை மட்டும் போ போ போங்க போ
பேர் இருந்தா எனக்கு 2 நிமிஷம் கிடைச்சிருக்கோம், இவருக்கு 2 நிமிஷம் கிடைச்சிருக்கோம். இன்னைக்கு 10 நிமிஷம் பேசுற வாய்ப்பு கிடைச்சது. நாங்க 10 நிமிஷம் பேசுறோம்னா பேசுறதுக்கு இல்ல, பிரச்சனைகளை எடுத்து சொல்வதற்கு தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கோம்.
ஒரே ஒரு பாயிண்ட் சார், நாளைக்கு 73 சங்கம் கூப்பிடுறாங்க, இன்னைக்கு 13 சங்கங்களை கூப்பிட்டுருக்காங்க. அப்படி இடம் பிரச்சனை சார் சரிவாரியா தானே கூப்பிட்டுருக்கணும்.
அது
இல்ல இல்ல, அதுக்கு மேல நீங்க அங்கதான் கேட்கணும் என்ன காரணம். நீங்க எங்கிட்ட வந்து கேட்டுருந்தீங்க, நாங்க யாரையும் தடுக்கல, யாரையும் வேண்டாம் நாங்க சொல்லல, எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்ல. சம்பந்தம் இல்லாத கொண்டாந்து எங்கிட்ட கேட்டு இருந்தீங்கன்னா
என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, இன்னைக்கு எங்களுக்கு விட்டு பேசிட்டோம், நேற்று நாங்க உங்ககிட்ட பேசி சமரசம் பண்ணிட்டோம், இதே நீங்களும் சமரசம் ஏத்துக்குங்கன்னு சொல்லி
அதான் நாளைக்கு வந்து அவங்க கிட்ட கேளுங்க.
மினி பேருந்தை பொறுத்தவரை அச்சப்பட தேவையில்லை. ஏற்கனவே உள்ள வழிமுறைகள் படி நடத்தப்படும். தனியார் மயம் என்கிற பேச்சுக்கே இடமில்லை என்கிற உத்தரவாதத்தை அமைச்சர் தந்திருக்கிறார், ஏற்றுக்கொள்கிறோம்.
அது என்ன பார்க்க வேண்டியது
வர்த்தக நடைமுறை வந்து தனியாருக்கு வந்தா நிச்சயமாக தோமசா தன்னுடைய கருத்தை பதிவு செய்யும்.
அது பார்க்க வேண்டியது.
அரசு ஊழியர்கள் ஆக்கணும்ன்றது வந்து கோரிக்கை வச்சுதான் சொல்றாங்க. அது
எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
2 நாள் முன்னாடி அந்த ஒரு டெண்டர்ல கூட சொல்லியிருக்காங்க, ஓட்டுநர் வந்து தனியார் மூலம் நியமனம் செய்யப்படுவாரு, நடத்துனர் வந்து வருவாய்.
எத்தனை டெண்டர் வேணா விடலாங்க. அந்த டெண்டர்லாம் திரும்ப நீதிமன்றத்துக்கு போறதுக்கு ஸ்கிராப் ஆகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. டெண்டர் விடுவதாலே ஒரு பிரச்சனை என்பது நம்ம கணக்கில் எடுத்துக்க வேணாம். கொள்கை ரீதியாக பேசுவதை நாங்கள் எங்க பேசணுமோ பேசி சரி பண்ணுவதற்கான முயற்சிகள் இருக்கிறது. அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அதில் மீறப்படும் போது திரும்ப அது வலியுறுத்துவோம், வெற்றி காண்பதற்கு முயற்சிப்போம்.
என்ன காரணத்துக்காக அரசு ஊழியர் வேணாம்னு சொல்றீங்க சார்?
பேசலையே.
தோமுசாவை
எதுக்கு சொல்லணும் நீங்க சொல்லுங்களேன். இல்ல இல்ல எங்களை நான் கேட்க, நீங்க தானே கேக்குறீங்க, எதுக்கு நாங்க கேட்கணும் நீங்க சொல்லுங்களேன். பேசாம இருங்க, பேசாம இருங்க.
இல்ல நாங்க மற்ற சங்கங்களுடைய கொள்கை வேற. தோமுசாவை பொறுத்தவரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய போக்குவரத்து கழகம் தனியார் பேருந்துகளை தேசியமயமாக்கி இந்தியாவிலேயே ஒரு பொதுத்துறையை உருவாக்கியவர் முத்தமிழர் கலைஞர். அந்த பழங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்க நிலைப்பாடு.
அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இன்னைக்கு நாங்களும் வலியுறுத்திருக்கோம், எல்லாரும் சொல்லியிருக்கோம்.
இன்னைக்கு இந்தியாவிலே உலக அளவில் நம்ம தான் நல்லா இருக்கிறோம்.
நாங்க இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துருக்கீங்கன்னு சொன்ன போது அவர் சொன்னாரு, அது டெம்பரரி, அதை நீங்க நம்புங்க. அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இப்ப நம்ம 600 சில்லற பேர் ஆள் எடுத்திருக்கிறோம், மீதி இடத்துல நாம வந்து 2500 பேர் எடுக்க சொல்லியிருக்கிறோம் என்பதெல்லாம் அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆகவே அது அப்படி நடந்தா எங்களுக்கு மகிழ்ச்சி, அது நடக்கணும்.
நடக்கவில்லைன்னா இப்ப நான் தேவைப்படுகிற எதிர்வினை ஆற்றுவோம்.
நடக்கவில்லை என்றால் நாங்கள் கேள்வி கேட்போம்.
டாக்டர் கலைஞர் வாங்க.
இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசுகிற இந்த அரசு பாதி சங்கத்துக்கு மேலே கிட்டத்தட்ட 70% சங்கத்தை விட்டுட்டு ஒரு 13 சங்கத்தை மட்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைச்சது தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டணும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு நாம கேட்டிருக்கிற கோரிக்கையெல்லாம் அவர்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. நாளைக்கு வர சங்கத்துக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா சங்கம் அவங்க கொடுத்த கோரிக்கை தான் எது எல்லாம் ஏற்றுக்கிட்டோம், அவங்க சும்மா இந்தந்த சங்க கோரிக்கை தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டுறக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் அதை வந்து வலியுறுத்தி அது மாதிரி பண்ணக்கூடாது, எல்லாரும் சேர்த்து தான் நடத்தணும்னு சொன்னோம். இறுதியாக வந்து எங்கள் கண்டிஷனை அதாவது நம்ம என்ன சொல்லியிருக்கிறோன்னா, எல்லாரும் ஒன்று சேர்த்து நடத்துங்க, நாங்கள் கிளம்புறோம் போது இல்லை இல்லை இன்னைக்கு இந்த பேச்சுவார்த்தை நடக்கட்டும், நாளைக்கு அந்த சங்கங்களை பேசிட்டு அடுத்தது ஒரு சிட்டிங் எல்லாரும் ஒன்றா வச்சு தான் நான் ஒப்பந்தம் போடுவேன்ற உறுதிமொழியை கொடுத்துருக்காங்க. அதிகாரியும் கொடுத்துருக்காங்க, செக்ரட்டரியும் இருந்தார். அதே போல் நம்மளுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு தர வேண்டிய பல பயனை உடனே கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். டிஏ நிலுவைத் தொகை கொடுக்கறதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, அமைச்சர் வந்து நிதி அமைச்சர் சொல்றாரு, நாங்கள் கடன் வாங்கினதே ஒரு சதவீதம் கம்மியாக தான் வாங்கியிருக்கிறோம்னு சொன்னார். நம்ம எங்களுடைய பொதுச் செயலாளர், நம்ம பொதுச் செயலாளர் அவர் சொல்லும்போது இல்லை இல்லை நாங்கள் கடன் கம்மியாக வாங்கியிருக்கிறோம்னு தான் சொன்னார். அதில் ஒரு 0.5% நீங்கள் கடனை வாங்கி எங்கள் ஒட்டுமொத்த 1 லட்சம் தொழிலாளருடைய கஷ்டங்களை தீரு, அவங்க கொடுக்க வேண்டிய மொத்த தொகையும் கொடுங்கன்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறோம். அது இல்லாமல் புதியதாக ஆட்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த 9ஆம் தேதி 10ஆம் தேதி நமக்கு வந்து ஆப்ஷன் போட்டிருக்காங்க லீவ் இருக்கிறவங்களுக்கு, அதை வந்து உடனடியாக நீக்கணும். எங்களுக்கு வந்து லீவ் இருக்கும்போது நீ போட்டது தப்பு, no pay no work no pay தான் போடணும்னு சொல்லி அதை வலியுறுத்திருக்கிறோம். அதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டாங்க, செய்கிறேன்னு சொன்னாங்க. அடுத்ததாக வந்து அலுவலக பணியாளர்களுக்கு சனி ஞாயிறு சனிக்கிழமை லீவ் வேணும்னு சொல்லியிருக்கிறோம். அது நம்ம வந்து கேட்டது எல்லா சனியும் கேட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு சில சங்கங்களை வந்து இல்லை ரெண்டாவது சனி எடுத்துட்டு நாலாவது சனியை கொடுங்கன்னாங்க. அது ஏதாவது ஒரு முடிவுக்கு வரும். இப்படி நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் நேராக கொடுத்துருக்குறோம். ஆட்களை உடனடியாக வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். நேரத்தை வந்து திரும்ப மாற்றணும். ஏன்னா இன்னைக்கு பூந்தமல்லியில் வந்து அந்த பிரச்சனை வந்தது. 11 மணிக்கு போய் கண்ட்ராக்டர் பணம் கட்ட போனால் வாங்க முடியாது, நீ 9 மணிக்கு கட்டணும் லேட்டுன்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லி அது போலீஸ் ஸ்டேஷன் வரலும் போய் தான் அன்றைக்கி கட்டியிருக்காங்க. அதை வந்து சொல்லி எல்லாத்தையும் நேரத்தை மாற்றணும். ரெண்டாவது வந்து வேஸ்ட்டாக டைமு சிங்கிளை க்ளோஸ் பண்ணுன்றதுக்காக ஓட்டக்கூடாது. அதுக்கு பதில் வண்டி வந்து 9 மணிக்கு வந்தால் நிறுத்தினா அது 6 சிங்கிளோ 5 சிங்கிளோ நிறுத்திடணும். அதை விட்டுட்டு சும்மா எம்டியாக போய் போய் வர்றது டீசலுக்கு வேஸ்ட்டு கவரேஜ் ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் அரசு வந்து போக்குவரத்து வாங்கக்கூடிய டீசலுக்கும் 29 ரூபா ஒரு லிட்டருக்கு அந்த இது வாங்குறாங்க, வரி இருக்குது. அதை நிறுத்தினாலே டிரான்ஸ்போர்ட் லாபமாக நடக்குன்றதையும் சொல்லியிருக்கிறோம். பிரைவேட்டுக்கிட்ட இந்த மினி பஸ்ஸை கொடுக்கக்கூடாதுன்னு வலியுறுத்திருக்கிறோம். ஏன்னா மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் மினி பஸ் ஸ்மால் பஸ் வந்து சென்னையை ஒட்டி அன்னத்தி பகுதியில் ஓடிச்சு. இன்றைக்கி அதெல்லாம் பிரேக் டவுன் ஆயிருக்குது. அதெல்லாம் ரிப்பேர் பண்ணி ஓட்டணுன்ற கோரிக்கை வச்சுருக்கோம். இப்படி பல கோரிக்கைகளை வச்சுருக்கோம். ஏதாவது ஒரு நல்ல முடிவு நாளைய பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே ஒன்றா கூப்பிட்டு பேசி முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. தவறும் பட்சத்தில் ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். இல்லைன்னா நம்ம வந்து வேலை நிறுத்தத்தை நோக்கி போவோம்னு. வந்த சங்கம் 13 சங்கத்தில் 1-2 சங்கம் தவிர 1-2 ஒரு நிமிஷம் இரு.
ஆனா அதை பண்ணியே ஆகணும்ண்ணா, வேலை நிறுத்தத்தை பண்ணியே ஆகணும்.
அந்த வந்த சங்கத்தில் 1-2 சங்கத்தை தவிர மற்ற எல்லா சங்கமும் நம்மளை அரசு ஊழியர் ஆக்கணுன்றதை மொழியாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க.
விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ் எல்லாமே
அதை நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாரும் சொல்லியிருக்கோம். எல்லாருமே கம்யூனிஸ்ட் இவங்களை தவிர, கம்யூனிஸ்ட் திமுக தவிர மற்ற எல்லா சங்கமும் அரசு ஊழியர் ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கம்யூனிஸ்ட் திமுக தவிர நம்ம கரெக்டா இருந்தா எல்லாமே ஏத்து நிக்கலாம்ண்ணா.
இருக்கும்போது எல்லா சங்கங்களும் வச்ச கோரிக்கை அதெல்லாம் பெரும்பாலும் எல்லா சங்கங்களும் இல்லை, பெரும்பாலான அதுவும் குறிப்பாக தோமுசாளர்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, இங்கே போக்குவரத்து ஊழியர்களை எல்லாம் அரசு ஊழியர்களாக மாற்றுங்கள் அவங்க வச்ச கோரிக்கை. அதுக்காக ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணி அப்போ வந்த உடனே சொன்னாங்க. அப்போ சரி நாங்கள் அந்த என்ன பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசணும். சிபிஎம்ல இருந்தவங்கெல்லாம் சவுந்தரராஜன் உட்பட அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, எங்களை அரசு ஊழியர் ஆகிடாதீங்க, இருக்கிறது இருக்கட்டும், இந்த கம்பெனி ஆக்டை மட்டும்.
அரசு ஊழியர்களை ஆக்கணுன்ற ஒரு கோரிக்கை வந்து தொழிற்சங்கங்கள் மத்தியில் இருந்தது. இப்போ உங்களுடைய நிலைப்பாடு வந்து எப்படி மாறி இருக்கு?
அது அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு. அரசாங்கம் அந்த கொள்கை முடிவு எடுக்கிற போது அது நாங்கள் என்னங்கிறத பேசுவோம்.
அதை வரவேற்கீங்களா
அது இல்லை, அது நாங்கள் கேட்குற பிரச்சனையே இல்லை. இல்லை ஐயா,
ஐயா? நீங்க வரவேற்கீங்களா ஐயா? இது
இல்லை இல்லை. அதாவது நான் வந்து பறக்கிறத பார்த்துட்டு இருக்கிறத விட்டுறலாம் நான் தயாராக இல்லை. பறக்கிறத பார்த்துட்டு இருக்கிறத கையில் இருக்கிறதெல்லாம் விட நான் தயாராக இல்லை. இன்னைக்கு என்னுடைய கையில் என்ன இருக்கோ அதில் நான் என்ன அதிகபட்சம் பண்ண முடியுமோ அதை பண்ண நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அரசு ஒன்று சொல்லுது, உங்களை வர ஐநா சபை ஊழியராக்குறேன்னு சொல்கிறான்னு வைங்களேன், எனக்கு சந்தோஷம், எனக்கு என்ன இருக்குது, அப்போ எனக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிறத அப்போ நான் யோசிப்பேன். எப்போ ஆறு வருதோ அப்போ கிடக்கிறத பற்றி யோசிப்பேன். இது அரசின் கொள்கை முடிவெடுக்க வேண்டிய விஷயம். சும்மா அரசியலுக்காக பேசிட்டு போகிறதுங்கிறது அல்ல.
Okay sir.
நாளைக்கு டிஏவே அறிவிச்சாலும் எப்படி அறிவிக்க போற? 2010க்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு ஒரு ஓய்வூதியம், 2013 ஒப்பந்தப்படி ஒரு ஓய்வூதியம், 2016 ஒப்பந்தப்படி ஒரு ஓய்வூதியம், 2019 ஒப்பந்தப்படி ஓய்வூதியம். இந்த ஓய்வூதியமே 4 முறை ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குது. ஒருவேளை டிஏ அறிவிச்சா கூட 2010க்கு முன்னாடி ரிட்டையர் ஆன தொழிலாளிக்கு மிகப்பெரிய பாதிப்பு என்பது வந்து ஏற்படும்.
பேச்சுவார்த்தையில பேச மாட்டேன்ட்டாங்க.
இப்ப இதெல்லாம் சரி பண்ணாம, இதெல்லாம் முறைப்படுத்தாமல் அரசாங்கம் இன்றைக்கு காலம் கடத்துவது என்பது இன்னும் கூட.
தொழிலாளி உரிமைங்க சார். நீங்கள் தானே நல்லா இன்னைக்கு வாங்கி போட்டிருக்காங்க சார். இவ்வளோ பேர் இருக்கையில ஒரு தொழிற்சங்க தலைவர் கூட பேசல சார்.